அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ என்னென்னா, குலதெய்வம் செம்பு எப்படி வைக்கலாம், நம்ம வீட்டில் குலதெய்வம் எப்படி வாசம் செய்ய வைப்பது. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாலே நம்மளோட குலதெய்வம் நூறு அடி எடுத்து வைக்கும். ஏன்னா நமக்கு முன்னாடி நம்ம தலைமுறையை காத்து கொண்டிருந்த ஒரு தெய்வம் அப்படின்னா அது நம்மளுடைய குலதெய்வம். நம்மளோட முன்னோர்கள், ரொம்ப நம்மளோட முன்னோர்கள், அதாவது பாரம்பரியமாக பல தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தவங்கள நம்ம குலதெய்வமாக கும்பிட்றோம். அப்பேற்பட்டவங்களை நம்ம வீட்டில் எப்படி வாசம் செய்ய வைப்பது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் செம்பு வச்சா எப்படி அதை வழிபடுறது, நம்ம குலதெய்வம் எப்படி இங்கே தான் இருக்குன்னு நம்ம நிரூபணமாக காட்டுறது, அரு அதாவது நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இதில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ கலசத்தை நம்ம நிரந்தரமாக நம்ம குலதெய்வத்தை நம்ம கூட தங்க வைக்கணும் அப்படின்னா அவங்கள நம்மளால் ஒரு சதவீதமாவது பார்க்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா நமக்காக நூறு அடி எடுத்து வைக்கக்கூடியவர் தான் குலதெய்வம். ஏன்னா குலதெய்வம் வந்து நம்ம யோசிக்கலைனாலும் நமக்காக யோசிச்சு கொண்டு, அதாவது நமக்காக நம்மளையே நேசித்து கொண்டு இருக்கக்கூடியவர் தான் குலதெய்வம். முருகப்பெருமான், விநாயக பெருமான், சிவபெருமான், இப்படி எல்லா தெய்வங்களையும் கும்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம குலதெய்வத்தை கும்பிட நம்ம தான் இருக்கிறோம். நம்ம குலதெய்வம் நம்மளை மட்டும்தான் யோசிக்கும், மற்றவங்கள யோசிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. நம்ம குலதெய்வம் நான் தான், நீ தான் என் பிள்ளை அப்படின்னு நம்மளை தேடி வரும். உங்களை வந்து எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, எனக்கு வந்து என் குலதெய்வம் வந்து என்னை நினைக்கிறாங்க. ஒரு ஐயனார், இப்போ ஐயனார்லாம் குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரை சத்தம், அதாவது இந்த நைட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு கேட்கும், கொலுசு ஒலி கேட்கும், அப்படியே ஜல்லு ஜல்லுன்னு வர மாதிரி கேட்கும், நடமாட்டம் இருக்கும். ஏ அதாவது சொல்லாமல் சொல்லுவாங்க, இது உனக்கு நல்லது நடக்க போகுது, இப்போ நமக்கு ஒரு சில கெட்ட விஷயமே நடக்க போகுதுனாலும் அதை அறிகுறியாக நமக்கு உணர்த்தும் குலதெய்வம். அதுக்காக எடுத்தவங்க ஒருத்தன் எல்லாத்தையும் நம்ம மூட நம்பிக்கையையும் சாரி மூட நம்பிக்கையாக யோசிக்கவும் கூடாது. அதாவது சில விஷயங்கள் நமக்கு தெளிவாக புரியும், இது இப்படி தான் நடக்க போகுதுன்னு. முதல்ல குலதெய்வம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் குலதெய்வ கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அதை நிரந்தரமாக நீங்கள் வச்சே ஆகணும். அதை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ கேட்கலாம், குலதெய்வ கலசம் நாங்கள் வச்சுக்கிட்டே வர்றோம், திடீர்னு வைக்க முடியலை அப்படின்னா குலதெய்வம் அதாவது எங்களுக்கு ஏதாவது கஷ்டம் நடக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது.
நம்ம ஒரு நம்ம பெற்றவங்க, இப்போ நம்ம பெற்றவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் செய்வோம், ஊட்டுவோம், சீராட்டி பாராட்டி எவ்வளோ செய்வோம். ஆனால் நம்ம ஒரு நிமிஷம் யோசிப்போம்ல, நம்ம பிள்ளை என்னைக்காவது அம்மா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட மனசு எவ்வளோ ஒரு சாந்தம் அடையும். அப்போது அந்த குலதெய்வத்துக்கு அந்த ஆசை இல்லாமலா இருக்கும். அதனால தான் சொன்னேன், குலதெய்வம் கலசம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வச்சுக்கிட்டே வாங்க. இன்கேஸ் வந்து இப்போ குலதெய்வ கலசத்தில் இருக்கக்கூடிய அரிசி, இப்போ நான் வந்து அரிசி போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரிசியும் போடலாம், தண்ணியும் ஊற்றி அதில் வாசனை திரவியங்கள், அதாவது தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா வாசனை திரவியங்கள் வேண்டாம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் வந்து அதை வீடு ஃபுல்லாக தெளித்து விட போகிறோம் அப்படின்னா அதில் ஜவ்வாது இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஆரம்பத்தில் தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த மாதிரி செய்கிறதில்ல. இப்போ தண்ணி கலசம் வைக்கிறேன் அப்படின்னா ஜவ்வாது, புனுகு, என்னென்ன வாசனைக்காக என்னென்ன மனம் நறுமணம் கொடுக்கக்கூடிய, அதாவது பாசிட்டிவிட்டி, நேர்மறை ஆற்றல் அளிக்கக்கூடிய எல்லா விஷயமும் அதில் சேர்ப்பேன். ஆனால் அரிசியில் அது சேர்க்க முடியாது. ஏன்னா அரிசியை நம்ம கீழே கொட்ட முடியாது, அதில் பொங்கல் வச்சே ஆகணும் இல்லையா? அதனால் அரிசியில் சேர்க்க மாட்டேன். ஒன்பது காயின் மறக்காமல் சேருங்க. உங்களுக்கு ஒன்பது காயின் சேர்க்க முடியலை அப்படின்னா மூணு, அதாவது பித்தளை காயின் சேர்த்துக்கோங்க. பித்தளை காயின் இல்லைனாலும் பரவாயில்ல, காயின் சேர்த்தே ஆகணும். எதுக்காக காயின் சேர்க்குறோன்னா அதில் வளரக்கூடிய பொருட்களை நம்ம சேர்க்குறோம். இப்போ நமக்கு நல்லா வளரணும், தங்க காயின்ஸ் இருந்தாலும் அதில் சேர்க்கலாம். எனக்கு வந்து வெள்ளி இருக்குது, வெள்ளி சேர்க்கலாம். நம்மளை அதில் போடுற எல்லா விஷயமும் நமக்கு வளர்ந்து வரும். இப்போ வாசனையாக இருக்குன்னு வைங்களேன், நம்ம குடும்பம் செழிப்பாக அந்த மனம் வர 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 குலதெய்வத்தோட வாசம் அங்கே குடிக்கொள்ளும். கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வம் நம்ம வீட்டுக்கே வந்துரும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த குலதெய்வ கலசம் வைக்கிறனால நம்மளோட குலதெய்வம் பேரே தெரியல, எங்களுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியல, எங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது நல்ல பணக்காரவங்களாக இருந்தோம், இப்போ பரம ஏழையாக மாறிட்டோம் அப்படின்னா கூட சரி, அப்போது குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ இடத்துக்கு போனாலும் சரி, என்னக்கா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கிடையாது. ஏன்னா தாய் தந்தையை நம்ம நினச்சி தானே ஆகணும். அதனால் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, குலதெய்வத்தை நினைக்கலை அப்படின்னா நமக்கு எப்படி சொல்கிறது, அப்படியே நேர்மாறாக நடந்துடும். அதுக்காக கலசம் வைக்கிறேன்க்கா, இப்போ எனக்கு ஒரு வாரம் முடியல, திடீர்னு ஒரு மாதம் கூட எனக்கு முடியல அப்படின்னாலும் சரி, அதனால் வந்து நான் கலசம் வச்சுட்டேனே அப்போ வந்து எனக்கு கஷ்டம் கொடுப்பாங்களா குலதெய்வம்னா அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், குலதெய்வம் கலசம் வைக்கிற வீட்டில் நோய் நொடியே இருக்காது. இதை வேணால் பாருங்கள்.
இவ்வளவு ஏன் கலசம் வச்சு வழிபடக்கூடிய எந்த ஒரு வீட்லேயுமே சோதனை சாதனையாக்கித்தான் பழக்கம் இருக்குமே தவிர, இன்னும் சொல்லணும்னா நான் கூட.
மகாலட்சுமி தாயாருக்கு என்னைக்கு கலசம் வச்சு வழிபட ஆரம்பிச்சனோ எங்களோட வீட்டிலையே சொல்கிறேன், நோய் நொடி எங்களுக்கு இந்த தெய்வமும் கொடுக்கல. ஏன்னா பல நாள் நான்லாம் கஷ்டப்பட்டுருக்கிறேன், சில உடல்நிலையை பாதித்து கஷ்டப்பட்டுருக்கேன்.
ஆனால் எப்போ கலசத்தை வச்சு நான் வழிபட ஆரம்பித்தேனோ என்னோடய உடல்ல இருந்து என்னோடய மனசுலேருந்து அவ்வளோ தூய்மை, அவ்வளோ சந்தோஷம் எனக்கு கிடச்சிச்சு. அதனால் நீங்கள் ஐயோ நம்ம வச்சுட்டா ஒருவேளை நம்மளால் கவனிக்க முடியாதோ, நம்மளால் இப்போ பத்து நாள் முடியலன்னா என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்காதீங்க. முடியும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா குலதெய்வம் வீட்டுக்கு வந்துருச்சுன்னா என்னென்ன நடக்கும்னு நீங்கள் வச்சதுக்கப்புறம் தான் இப்போ தெரியும்.
ஏன்னா குலதெய்வ கலசம் வீட்டில் வச்சா எட்டாத உயரத்தை எட்டிடலாம்னு சொல்லலாம். குலதெய்வ கலசம் வைக்கிறதுக்கு நீங்கள் அரிசியும் பயன்படுத்தலாம், தண்ணியும் பயன்படுத்தலாம். நான் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். எதுக்காக இப்போ அரிசியை நான் காமிச்சிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து தண்ணீர் கலசம் வைக்கிறதா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட மனம் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து அந்த த எப்படி சொல்கிறது, விளக்கு ஏற்றும் போதும் சரி, அதில் பூஜை ரூமுக்குள்ளே போயிட்டாலே கம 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 கமன்னு வாசனை வரும். அதே அரிசி கலசங்கும் போது நம்ம வாசனைக்கு ரொம்ப சேர்க்க முடியாது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வெட்டி வேறு, கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அதில் நம்ம எப்பயும் போல் அந்த காயினு இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ஜவ்வாது சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பேர் சொல்லா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சள் துணி, அதாவது வெள்ளை துணியில், சுத்தமான வெள்ளை துணியில் நல்லா மஞ்சளை போட்டு
அந்த வெள்ளை துணியே தெரியாத அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சளை தடவி நல்லா காய வச்சுருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நான் எதுக்காக அரிசி கலசம் வச்சுருக்கேன் அப்படின்னா, இப்போ குலதெய்வம் கோவிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்கிறனால நான் அரிசி கலசத்திலே வச்சுட்டேன். இது ஏற்கனவே எடுத்த வீடியோங்கிறனால இன்றைக்கி தான் என்னால் போஸ்ட் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் வைக்கக்கூடிய கலசம் மண்ணால் ஆனதாக இருந்தால் ரொம்பவே சிறப்புன்னு சொல்லுவேன்.
ஏன்னா மண்பானையோட மணமும் வந்து அந்த சுற்றி அந்த குட்டி குட்டி ஹோல்ஸ் வழியாக அந்த அரிசிக்குள்ளே போகும்போது நல்லாவே பாசிட்டிவிட்டி அதிகமாகவே இருக்கும். இன்னொன்று அரிசி அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. என்கிட்ட பித்தளை கலசம் இருக்கிறனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மஞ்சள் துணி எதுக்காக கட்டுறோம் அப்படின்னா, வீட்டுக்கு ஒருத்தர் வந்தால் கூட ஒரு நம்ம பூஜை ரூமை பார்த்தாலும் இது வந்து குலதெய்வ செம்புன்னு பார்ப்பாங்க. நமக்கு தீமை செய்யக்கூடியவர்கள் கூட இதை பார்த்தாங்கன்னா மிரண்டு ஓடி போயிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மஞ்சள் துணியை கட்ட சொல்கிறேன். இன்னொன்று, இதில் நேர்மறை ஆற்றல் அவ்வளவுமே அடங்கியிருக்கு. அதனால தான் இந்த மஞ்சள் துணி கட்டுங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த மஞ்சளோட மனம் வர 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 பார்த்திங்கன்னா குலதெய்வத்தோட ஆட்சி நம்ம வீட்டில் அதிகரிக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி மாதத்துக்கு ரெண்டு முறை இந்த அரிசியை மாற்றிடுங்க. நான் என்ன செய்வேன்னா வாரத்துக்கு ஒரு முறை, ஏன்னா அந்த பித்தளை கலசம் வந்து ஒரு மாதிரி பழசான மாதிரி ஆகிடும் இல்லையா, அதனால் என்ன பண்ணுவேன்னா வாரத்துக்கு ஒரு முறை அந்த அரிசியை வெளியில் எடுத்துகிட்டு திருப்பி அதே அரிசியை அதில் கொட்டி வைப்பேன். சும்மா சும்மா மாற்ற மாட்டேன். ஏன்னா அதோட மனம் இருக்கணும் அப்படின்றதுக்காக அதே அரிசியை கொட்டி வைப்பேன். அதே மாதிரி எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு கொட்டி வைப்பேன். இதில் ஏற்கனவே நீர் கலசம் நான் வச்சுருந்தனால உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். என்னக்கா இப்படி இருக்குன்னு யோசிக்காதீங்க. அதே மாதிரி நேற்று ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா அந்த நெய் தீபம் பார்த்திங்கன்னா நெய் தீபம் கொஞ்சம் அந்த திரி பச்சையாக இருந்துச்சு. அது ஏன் என்ன ரீசன்னா, நான் வாரம் வாரம் வாஷ் பண்ணிடுவேன். அது எதனால் அப்படி இருந்துச்சு அப்படின்னா, அடிக்கடி நான் வந்து இந்த கலச பூஜை, வெளியில் செங்கல் பூஜை, அப்புறம் வெளியில் ஏற்றக்கூடிய விளக்கு, இப்படி எல்லா விளக்குக்குமே ஏற்றிக்கிட்டே இருக்கிறனால என்னென்னா தண்ணி கையோடு வேகமாக போவேன். வேகமானா
வேலையை முடிச்சுட்டு போவேன், தண்ணி கையோடு பிடிப்பேன். திடீர்னு வந்து பூஜை கலச பூஜை பண்ணும்போது கலச தண்ணியெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா அப்பையும் வந்து அந்த தண்ணி கையோடு பிடிக்கிறனால அது பச்சை நிறமாயிருக்கு. அதனால தான் இது முதல்ல மென்ஷன் பண்ணணும்னு நேற்றே நினச்சேன், அப்படியே பேச்சுவாக்கில் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலசத்துக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு விளக்கு வச்சு, எதுக்காக விளக்கு வைக்க சொல்கிறேன்னா தட்டு வச்சும் வைக்கலாம். ஆனால் அந்த மஞ்சள் நல்லா வெளியில் தெரியணும், அந்த துணியோட மஞ்சள் கலரு தெரியணுன்றதுக்காக தான் நான் அடியில் ஒரு விளக்கு வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த எண்ணெய் வந்து சொட்ட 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 அடியில் போயிடும். நம்ம கொஞ்சம் கவனிக்காமல் இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த துணியில் வந்து அந்த நெருப்பு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காகத்தான் அடியில் ஒரு விளக்கு வச்சு வைக்கிறேன். உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா ஒரு சின்ன பிளேட்டு கூட நீங்கள் வச்சுட்டு அதில் இந்த விளக்கு ஏற்றலாம். மண் விளக்கு ஏற்றுங்க. தயவு செஞ்சு குலதெய்வ பூஜையாக இருந்தால் மண் விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா மண் விளக்குக்கு இருக்கக்கூடிய சக்தியே அதிகம். கலசம் வச்சாலும் மறுபடியும் சொல்கிறேன், மண் கலசம் வச்சு பயன்படுத்தி பாருங்கள், அதோட சக்தி அதிகமாக இருக்கும். இந்த அகண்ட தீபம் நான் எதுக்காக ஏற்றிருக்கிறேன்னா, நைட்டு கூட இந்த அகண்ட தீபம் நான் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் நம்ம வீட்டில். லாஸ்ட்டில் இந்த கிளிப்பிங் காட்டுறேன், நைட்டு எப்படி இருக்குது, நம்ம பூஜை ரொம்ப க்ளோஸ் பண்ணும்போது நம்மளோட பூஜை ரூம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் நான் இப்போ லாஸ்ட்டில் கிளிப்பிங்ஸ் காட்டுறேன். ஏன்னா இந்த அகண்ட தீபம் இருக்கிற வீட்டில் நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கலசத்தை பார்க்குறவங்களும் சரி அகண்ட தீபம் பார்க்குறவங்களுக்கும் தெரியும். ஏன்னா தீமை செய்யக்கூடியவங்களுக்கு தெரியும், நமக்கு ஒரு கஷ்டம் இழைக்க, அதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்க வர்றாங்கன்னா இதை பார்த்துட்டாங்கன்னா போதும் மிரண்டு ஓடிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பெரிய சக்தி இந்த அகண்ட தீபத்துக்கும் இந்த கலசம் குலதெய்வ கலசத்துக்கும் இருக்குது. அதனால தான் மஞ்சள் துணி கட்டுங்கன்னு நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த அகண்ட தீபம் வந்து கோவிலில் தான்ப்பா எரியும். அந்த அகண்ட தீபத்துக்கு அணையா தீபம்ன்ற பேர் இருக்குது, அதை அணைக்கவே மாட்டாங்க. நான் இரவு பகலாக எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அக்கா இதுக்கு இவ்வளோ என்ன செலவாகுமே அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏற்றி பாருங்கள். இல்லை நான் அகண்ட தீபம்ங்கிறது வந்து பெரிய விளக்கில் ஏற்றணுமா அப்படிலாம் கிடையாது, சின்ன விளக்குலையும் ஏற்றலாம். ஆனால் கேர் பண்ண வேண்டியது இருக்கும். நான் என்னென்னா காலையிலேருந்து எரியுது இல்லையா, இப்போ நான் வந்து பாப்பாவை ஸ்கூலுக்கு கூப்பிட போனால் கூட அப்போ எரியும். அதனால் என்ன பண்ணுவேன்னா அகண்ட தீபம் கொஞ்சம் பெருசாகவே வச்சுருக்கேன். எதுக்காகனா அது வந்து எப்பயுமே எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். ஒவ்வொரு டைமும் வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது நான் பார்த்துட்டு ஸ்கூல் போகும்போது பார்த்துட்டு போவேன் எரியுதான்னு, வரும்போது கரெக்டாக எரியும். அதே மாதிரி நைட்டும் வந்து தூங்குறோம் இல்லையா, அப்போ வந்து சின்ன தீபம்னா எண்ணெய் காலியாகி அணைஞ்சிரும். அதனால தான் நான் அகண்ட தீபமாக கொஞ்சம் பெருசாக வச்சு ஏற்றுறேன். சின்ன தீபத்துலேயும் ஏற்றலாம், உங்களால் முடிஞ்சால் ஏற்றலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட குலதெய்வம் கலசத்தை நான் மகாலட்சுமி தாயார்கிட்ட தான் வச்சுருந்தேன். அது என்னென்னா எனக்கு பெருமாள் தீபம் வச்சுருந்தனால பின்னாடி கலசம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் தூக்கி எடுத்து வச்சேன். ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா இப்போ நான் தூக்கி எடுத்து வச்ச மாதிரி மாற்றி மாற்றி வைக்காதீங்க. ஒரு குலதெய்வம் கலசத்துக்கு தீபம் ஏற்ற போகிறீங்கன்னா ஏற்றுறதுக்கு முன்னாடி கலசத்தை எங்கே வைக்கலாம்னு யோசிக்கலாம். இந்த பக்கம் வைக்கலாமா அந்த பக்கம் வைக்கலாமான்னு யோசிக்கலாம். ஆனால் வச்சதுக்கப்புறம் இப்படி வைக்கலாம், அதாவது தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் சொல்கிறேன், ஏற்றுனதுக்கப்புறம் மாற்றி வைக்காதீங்க. ஏன்னா அது அசைஞ்சிக்கிட்டே ஷேக் ஆகிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த இடத்துல உறையிறாங்க, உறைந்து அமர்ந்து இருக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த தெய்வம் குடிக்கொள்ளுதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம அசைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் மகாலட்சுமி கலசம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, சத்யநாராயணர் கலசம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ பங்குனி உத்திரம் வரப்போகுது இல்லையா, முருகருக்கு கலசம் வச்சு வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா தெய்வத்துக்குமே கலசம் வைக்கலாம். கலசம் வைக்கும்போது மாற்றி வேணால் வச்சுக்கலாம். ஆனால் விளக்கு ஏற்ற போகிறீங்க அந்த கலசத்துக்காக பர்டிகுலராக நீங்கள் அந்த இடத்துல விளக்கு ஏற்ற போகிறீங்கன்னா அப்போ ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால தான் நான் திருப்பி அதை காமிக்கிறேன். இதை நான் கட் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் அதை காமிக்கிறேன். ஏ அதே மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய கலசம் உங்கள் பார்வையில் பட்டுக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரியும் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம் வரப்போகுது இல்லையா, எல்லா குலதெய்வத்துக்கும் நம்மளோட முருகப்பெருமானுக்கு முக்கியமாக அவ்வளோ ஒரு விசேஷமான நாள். அந்த நாளில் நீங்கள் குலதெய்வம் கலசம் வைக்க முடியும்னா அன்னைக்கு வச்சு வழிபடுங்க, ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போனால் அதை விட சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா மற்ற வாரங்கள் நான் விட்டுட்டேன், செவ்வாய்க்கிழமை விட்டுட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, எல்லா டைமும் எனக்கு தடங்களாக வந்துருச்சுனாலும் பரவாயில்ல, அந்த பங்குனி உத்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலர் கேட்பீங்க, எனக்கு மென்சஸ் டைமாக இருக்கே நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. அந்த டைமாக இருந்தால் ஒன்று பங்குனி உத்திரத்துக்கு முன்னாடி மூணு நாளைக்கு, அதாவது மூணு நாளில் உங்களால் முடியுமான்னு பாருங்கள். இல்லை பங்குனி உத்திரம் முடிஞ்ச மூணு நாளில் உங்களுக்கு செய்ய முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா வளரும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடைசி மாதம் பன்னிரெண்டாம் மாதம் பன்னிரெண்டாம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாள் தான் பங்குனி உத்திரம். நீங்கள் கேட்கலாம், பன்னிரெண்டாம் மாதம்னா அது முடிய போகிற மாதம் தானே, அது எப்படி வளரும் மாதமாக இருக்கும்னு. முடிய போகிறதுனா சங்கடங்கள் முடிந்து, கஷ்டங்கள் முடிந்து, சோதனை குறைந்து வளரக்கூடிய மாதமாக தான் இந்த பங்குனி மாதத்தில், அதுவும் பங்குனி உத்திர திருநாள்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சீதா பிராட்டியாருக்கும் ராமபிரானுக்கும் திருமணம் நடந்துச்சு அப்படின்னும் சொல்லப்படுது. நிறைய விஷயங்கள் இந்த பங்குனி உத்திரத்துக்காகவே சொல்லலாம். இப்போ எங்கள் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடியேற்றம்லாம் முடிஞ்சிடும். எங்களுக்கெல்லாம் பத்து நாள் திருவிழா நடக்கும். அப்போது எங்களுக்கு உத்திர திருநாளாக நாங்கள் ஷார்ப்பாக அங்கே நின்றுவோம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்கு எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டம் வரும், ரொம்ப தாங்கிக்க முடியாத கழுத்து நெரிக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் வரும். ஆனால் என் தெய்வத்தை நான் பார்த்துட்டேன், அந்த உத்திரத்துக்கு நான் போயிட்டேன்னா நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எனக்கு நல்ல விஷயம் வரும். இது எனக்கு வந்து கன்ஃபார்ம் தெரியும். அதனாலே பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடியே டிக்கெட்லாம் எடுத்து வச்சுருப்போம். இந்த ஸ்கூல் மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ண முடியாது, திடீர்னு ஸ்கூல் இருக்கும், திடீர்னு லீவ் விட்டுருப்பாங்க, அது சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் சுபிக்ஷா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பசங்க என்ன படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு எத்தனை பசங்கன்னு. எனக்கு ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது பொண்ணு. பையன் எயித்து படிக்கிறான், பொண்ணு செவன்த்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு நெக்ஸ்ட் அகாடமிக் இயர் வேறு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறது. இந்த வீடியோ ஏற்கனவே எடுத்து எடுத்து வச்சுட்டேன். ஒவ்வொரு வீடியோவாக சேருதே தவிர நான் தான் அந்தளவுக்கு கொடுக்க முடிகிறதில்ல. டெய்லி கொடுக்கணும்னு நினப்பேன். இதை ஷார்ட்ஸில் கொடுத்துட்டேன், பட் லாங் வீடியோவில் கொடுக்கல.
நிறைய வீடியோஸ் இருக்குது, நானும் சொல்லணும், இதெல்லாம் கொடுக்கணும், நம்மளும் ஷேர் பண்ணணும்னு ஓனாக யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். பரவாயில்ல, இனிமேல் தினமும் மாலை ஆறு மணிக்கு நம்மளோட லாங் வீடியோ வந்துடும். காலையில் பதினொன்று பதினொன்றைக்கு ஷார்ட் வீடியோ வந்துடும். மறக்காமல் பாருங்கள். நம்மளோட பூஜை ரூம் நைட்டு இப்படி தான் இருக்கும். நான் தூங்க போனதுக்கப்புறமும் இப்படி தான் இருக்கும். ஒரு ஜீரோ வாட்ஸ் பல்பு எரியும், இந்த மூணு விளக்கும் எரியும், அணையா தீபமாக எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். நீங்களே பாருங்களேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். Thank you for வாட்சிங்.